தண்ணி சரியில்லை, அதனால் முடி பயங்கரமாக கொட்டுதுன்னு சொல்லி சில ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்புறம் ஹேர் வாஷ் வீடியோவும் கேட்டிருந்தீங்க. நான் இந்த தண்ணியில் தான் ஹேர் வாஷ் பண்ணுவேன். என்னோட தண்ணியோட கலரை பாருங்கள், லைட் எல்லோ கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு சில டைம் இதை விட அழுக்காவே வரும். ஸோ அதுக்கு தான் நான் வந்து ஒரு பவுலில் இந்த மாதிரி நல்ல தண்ணி பிடிச்சிட்டு வந்து வச்சுருப்பேன். அப்புறம் ஷாம்பு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்காக. ஸோ நான் எப்போவுமே இந்த தண்ணியில் தான் ஹேர் வாஷ் பண்ணுவேன். இப்போ கூட பரவாயில்லைங்க, ஒரு சில டைம் இதை விட ரொம்ப அழுக்காக வரும். சரி வாங்க எப்படி ஹேர் வாஷ் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். நான் இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணி ஊற வச்சிருவேன் இல்லையா, ஆஃப் அன் ஹவர் இல்லைனா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸு ஊற வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து முடியை வந்து பிரித்து போட்டுக்கணும். இப்போ நான் வந்து வீடியோக்காக தான் முடியை முன்னாடி போட்டு ஹேர் வாஷ் பண்ணுறேன். ஸோ சில ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஷாம்பு அப்படியே இந்த மாதிரி தண்ணியெல்லாம் ஊற்றாமல் அப்படியே டேரெக்டாக எடுத்து அப்ளை பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம முடியெல்லாம் நல்லா தண்ணி ஊற்றி நனைச்சிக்கிடணும். நான் ஒரு மூணுலேருந்து நாலு ஜக் தண்ணி ஊற்றி நல்லா முடியெல்லாம் நனைச்சிக்கிட்டேன். அதே மாதிரி நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டரில் தான் ஹேர் வாஷ் பண்ணுவேன். வெது வெதுன்னு இருக்கிற சுடு தண்ணி இருக்கு இல்லையா, ஸோ அதில் தான் பண்ணுவேன். எனக்கு பச்சை தண்ணி செட் ஆகாது. அதே மாதிரி ரொம்ப சூடாகவும் குடிக்கக்கூடாது. நான் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா என்னை சுடு தண்ணியில் தான் நான் ஹேர் வாஷ் பண்ணுவேன். சுடு தண்ணியில் ஹேர் வாஷ் பண்ணால் முடி கொட்டிடும்னு சொல்லி சில ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணியில் தான் ஹேர் வாஷ் பண்ணுவேன். ஸோ நம்ம வந்து இப்போ ஷாம்பு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஷாம்பு வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கேன். நம்ம வந்து ஷாம்பை டேரெக்டாக அப்ளை பண்ணக்கூடாது இல்லையா, ஸோ நான் வந்து இந்த ஷாம்பு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்றது நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ அதோட லிங்க் வந்து மேலே ஐகார்டில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க போய் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம தேய்ச்சிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக தான் நம்ம முடியை ஹேண்டில் பண்ணணும். இல்லைனா வந்து முடி வந்து கையோட வந்துடும் நம்மளுக்கு. நான் ஏன்னா முடி வந்து ஈரமாக இருக்கும்போது நம்ம ஸ்கேல்பில் இருக்க ஃபோர்ஸ்லாம் ஓப்பனில் இருக்கும் இல்லையா, ஸோ நம்ம ரொம்ப வேக வேகமாக வந்து முடியை கையாண்டோம் அப்படின்னா கையோட தான் முடி வந்துடும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கையால் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக மசாஜ் கொடுக்குற மாதிரி தான் ஷாம்பு வச்சு தேய்க்கிறேன். இப்போ நான் யூஸ் பண்ணுற ஷாம்பு பார்த்தீங்கன்னா அதிகமாக நுரெல்லாம் வரவே வராது. ஆனால் அழுக்கு நல்லா தான் போகுது. ஸோ அதனால் நுரையே வரலையே அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ நான் அதனால தான் சொல்கிறேன். ஷாம்பு போட்டுக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இடையில இடையில கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தெளித்து விட்டுக்கோங்க. நான் அப்படி தான் பண்ணுவேன். இந்த ஷாம்போட அதாவது என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிங்க. நானும் நிறைய பேர் சொல்லிட்டேன். சப்போஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு கேட்பீங்க இல்லையா, ஸோ அவங்களுக்காக மேலே ஐகார்டில் கொடுக்குறேன். நான் வந்து நைல் ஷாம்பு தான் யூஸ் பண்ணுறேன். அது என்ன கலர் என்ன இதுன்றது நான் வீடியோவில் இருக்கும், போய் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஷாம்பு போட்டு அப்படியே நல்லா அழகாக சாஃப்டாக தேய்ங்க. முடி வந்து துணி துவைக்கிற மாதிரி போட்டு துவைக்கக்கூடாது. கொஞ்சம் அப்படியே கையால் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி அந்த மேலேருந்து அந்த அழுக்கை கீழே கொண்டு வந்துடணும்.
ஸோ இதை மாதிரி தான் அப்படியே ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள் நான். ஸோ தலையில் இருக்கிற அழுக்கு எல்லாமே நம்ம வாஷ் பண்ணியாச்சு. நம்ம மேலேருந்து எடுத்துகிட்டு வரும்போதே அந்த நடுமுடியில் இருக்கிற அழுக்குமே நம்மளுக்கு வந்துடும். ஸோ நுனி முடியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஷாம்பு போட்டு நம்ம ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ரிமைனிங் இருக்கிறத நான் அப்படியே கொஞ்சமாக மேலே ஊற்றிட்டு அப்படியே அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துட்டு தேய்ச்சிக்கலாம். ஸோ அதே மாதிரி ஷாம்பு வந்து நம்ம ஒன் டைம் போட்டாலே போதும். சில பேர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அழுக்கு போகாத மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு போட்டு நிறைய ஷாம்பு போட்டு ரெண்டு தடவை மூணு தடவைன்னு போட்டு தலையில தேய்ச்சி தேய்ச்சி நம்ம ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பாருங்க ஷாம்பு ஸ்மெல் மட்டும்தான் தலையில வரும். ஸோ எனக்கு ஒரு ரெண்டு முடி இருக்கும்னு நினைக்கிறேன். ஷாம்பு போடும்போதே கையில வந்துருச்சு பாருங்க. எனக்கு வந்து சிக்கு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முடி அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி ஷாம்பு போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு முடி வரும். அப்புறம் தலையை அலசும் போது பார்த்தீங்கன்னா முடி வராது. ஒரு முடி அந்த மாதிரி தான் வரும் மேக்ஸிமம், அதுக்கு மேலே எதுவும் வராது. ஸோ நீ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு முடியெல்லாம் அதிகமாக கொட்டவே கொட்டாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஷாம்பு போட்டு முடிச்சிட்டேன் இல்லையா? ஸோ தண்ணி ஊற்றி அலசணும். தண்ணி ஊற்றி அலசும் போது ஒரு கையால் வந்து நம்ம முடியை வந்து இப்படி அலசி விட்டுட்டே தான் இன்னொரு கையால் தண்ணி ஊற்றிட்டே இருக்கணும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து தலையில தொமால்னு ஊற்றி அலசுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா டேப் தண்ணியிலேருந்து வருது பார்த்தீங்களா, அங்கேயே எடுத்து போய் தலையை வச்சு அலசுவாங்க. நீங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா டேப்லேருந்து வர தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் தலையை போய் அதில் டேரெக்டாக வச்சு அலசும் போது என்ன ஆகும், ஈரமாக இருக்கும்போது ஆல்ரெடி உங்கள் ஸ்கேல்ஃபில் இருக்கிற போர்ஸ்லாம் ஓப்பனில் இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ ஃபாஸ்ட்டாக வர தண்ணியில் என்ன ஆகும்னா உங்கள் முடி வேரோட பிச்சுக்கும், இல்லைன்னா நிறைய சிக்கு விழும். இதனால உங்கள் முடி தான் நிறைய டேமேஜ் ஆகும். ஸோ இனிமே அந்த மாதிரி யூஸ் அந்த மாதிரி நீங்கள் வந்து தலையலசுறவங்களாம் அப்படி பண்ணாதீங்க. ஸோ இந்த தண்ணியில் நான் ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக நான் நல்ல தண்ணி ஊற்றி தான் ஹேர் வாஷ் பண்ணுவேன். ஸோ நீங்கள் என்ன தான் எனக்கு தண்ணி சரியில்லை முடி கொட்டுது அப்படின்னாலும் நீங்கள் ஃபைனலாக இந்த மாதிரி ஒரு பவுலில் நல்ல தண்ணி வச்சு அலசிக்கோங்க. நான் பல வருஷமாக இந்த மெத்தட் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ தண்ணி சரியில்லாமல் முடி கொட்டுதுன்னு கவலைப்படுற ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் இந்த வீடியோஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.